இன்று சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது நேற்றைய தினத்தில் கிராம் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாயாகவும் சவரனுக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பதாக இருந்து வந்தது இந்த நிலையில் சென்னையில் இன்று டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயாகவும் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பதாக வீழ்ச்சி அடைந்துள்ளது எம்சிஎஸ் கமடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி எழுநூறுபாய்க்கு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி மூணு ரூபாய் கூடி ட்ரைட் ஆகிட்டு கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது மூணு ரூபாய் குறைச்சி